ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நேற்று போயிட்டு வந்துட்டாங்க. வந்து கருத்தடைக்கு போயிட்டு வந்துட்டோம். வந்து ஜூன் இருபத்தஞ்சாந்தேதி டேட்டு கொடுத்துருக்காங்க. பதினெட்டாந்தேதி வந்து ப்ளட் டெஸ்ட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. நேற்று ரொம்ப செலவு இல்லைங்க. நம்ம வந்து போயிட்டு வந்ததுக்கு மட்டும் அங்கே இந்த டெஸ்ட்டு இப்போ ஒரு டெஸ்ட்டு வேறு எடுத்தாங்க. அதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஐநூறுரூபா தான் செலவு வந்துச்சு. அதில் சில பேர் கொடுத்துருந்தாங்க, சில பேர் மீதி வந்து நான் போட்டுக்கிட்டேன். இந்த இந்த பிள்ளைக்கு தான் அழைச்சிட்டு போகணும்னு நினச்சேன். ஆனால் அவங்க வந்து இது கொண்டு போக ரொம்ப சிரமமாக இருந்துச்சு இங்கேருந்து. ஏன்னா வண்டி நான் ஓட்டிகிட்டு போகிறதுனால பிள்ளை வச்சு பார்த்துக்க ஆள் இல்லை. அதனால் கருத்தடைக்கு உள்ள பிள்ளைய மட்டும்தான் அழைச்சிட்டு போனேன். அதுக்கு மட்டும் பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். இனி இன்னொரு டைம் தான் போகும்போது தான் இந்த அடிப்பட்ட குட்டி அப்புறம் இந்த மீதி நாலு குட்டி எல்லாத்தையும் வந்து இதுக்கு கூட்டிகிட்டு போகணும். உங்களுக்கு ஊசி போட, தடுப்பூசி போட கூட்டிகிட்டு போகணும். தடுப்பூசி போட மட்டும்தாங்க அமௌண்ட்டு ரொம்ப அதிகமாக வரும் போல். தயவுசெய்து யாராச்சும் உதவி பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு காசும் நான் வந்து வீண் செலவு பண்ணாமல் இந்த குழந்தைங்களை மட்டும்தான் செலவு பண்ணுவேன். தயவுசெய்து இந்த குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுங்கள்.